ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இல்லை rohit sharma Mumbai வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா இனிமேல் நீங்கள் வந்து ஆடாதீங்க, உங்களுக்கு வந்து செட் ஆகலை அப்படிங்கிற மாதிரி வெளிப்படையாகவே rohit sharma மேலே ஒரு விமர்சனத்தை இர்ஃபான் PATHAN வந்து முன் வச்சிருக்காரு. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ரோஹித்தை பொறுத்த வரைக்கும் இந்த 2025 சீசன் அவருக்கு வந்து சரியாக போகலை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா தொடர்ந்து வந்து சொதப்பலாக வந்து ஆடிட்டுருக்காரு. ஒரு சைடு வந்து மும்பை டீம் வந்து ஓரளவுக்கு வந்து நல்லா ஆடிட்டு இருக்காங்க. சிஎஸ்கே அளவுக்கு வந்து மும்பை மோசம் அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. ஜாம்பவான் அணிகள் ரெண்டு அணிகளுமே பாயிண்ட்ஸ் டேபிளில் கடைசி ரெண்டு இடத்துல வந்து இருக்கிறது ஃபேன்ஸுக்கு பெரிய ஒரு ஏமாற்றமாக வந்து இருக்குது. எப்போ வந்து சிஎஸ்கேவும் மும்பையும் ஃபார்முக்கு வந்து வராங்களோ அப்போ தான் அது ஐபிஎலுக்கே நல்லதுன்னு சொல்லலாம். ஒரு சைடு ஃபேன்ஸ் சந்தோஷமாக இருப்பாங்க, இன்னொரு சைடு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஸ்பான்சர்ஸாக இருக்கட்டும், அதே மாதிரி இப்போ ஹாட்ஸ்டாரில் மேட்ச் வந்து பார்க்குறாங்க, டிவியில் பார்க்குறாங்கன்னா சிஎஸ்கே மும்பை நல்லா ஆடினா மட்டும்தான் அதிகமான பேர் வந்து பார்ப்பாங்க. சிஎஸ்கே மும்பை பிளே ஆஃபுக்கு வரல அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிளே ஆஃப் போட்டிகள்லாம் வந்து குறைஞ்சி போயிடும், அதிகமான பேர் வந்து பார்க்க மாட்டாங்க. அப்போ ஐபிஎல் அப்படின்னாலே சிஎஸ்கே மும்பை வந்து நல்லா ஆடி ஆகணும், அந்த மாதிரி ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. அதில் வந்து மும்பை ஓரளவுக்கு வந்து பரவாயில்ல. ஏன்னா அவங்க வந்து 4 கேமில் தோற்றுருந்தாலுமே கூட ஒரு டஃப் கொடுத்து ஒரு போராடி தான் வந்து தோத்தாங்க. கடைசி வரைக்கும் கேம் வந்து கொண்டு போயிருப்பாங்க. நல்லா ஒரு விறுவிறுப்பாக மேட்ச் வந்து போயிருக்கும். கடைசியில் தான் வந்து தோல்வி வந்து உறுதியாக இருக்கும், அப்போ தோற்றுருப்பாங்க. பட் சிஎஸ்கே அப்படி கிடையாது. இவங்க கண்டிப்பாக தோக்க போகிறாங்கிறது முன்னாடியே வந்து தெரிஞ்சிடும். ஒரு பெரிய ஒரு டஃப் கொடுக்கலாம் வந்து மாட்டாங்க. பேட்டிங் லைனப் வந்து ரொம்ப சுமாராக இருக்குது. ருத்ராஜ் கெய்க்வாட் வேறு வெளில போயிட்டார். இதுக்கப்புறம் டீமை எப்படி கொண்டு போகிறது அப்படின்னு தெரியாமல் dhoniயே வந்து ரொம்ப குழப்பத்தோடு இருக்கார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஒரு டைமில் வந்து யங்ஸ்டர்கிட்ட ஸ்பார்க் வந்து இல்லை அப்படின்னு dhoni சொன்னார். அவர் அந்த மாதிரி சொல்லி அடுத்த சீசனில் பார்த்தீங்கன்னா ருத்ராஜ் கெய்க்வாட் வந்து வெளுத்து வாங்கினார். இப்போவும் பார்த்தீங்கன்னா அந்த டாடி சார்மி அப்படின்னு சொல்கிற மாதிரி வயசான பிளேயர்ஸை வச்சுக்கிட்டு சிஎஸ்கே வந்து படாத பாடு பட்டுட்டு இருக்காங்க. பட் மும்பை வந்து அப்படி கிடையாது. மும்பை டீமில் Ryan Rickelton, Suryakumar Yadav, Tilak Varma, Will Jacks, Pandya, Naman Dhir இந்த மாதிரி எல்லாருமே பார்த்தீங்கன்னா பெட்டராக வந்து ஆடிட்டு இருக்காங்க. பவுலிங் லைனப்பும் வந்து பும்ரா உள்ளே வந்த பிறகு செம்ம ஸ்ட்ராங்காக வந்து மாறி இருக்கு. Deepak Chahar, Trent Boult, Bumrah, so 3 பேரில் யாராச்சும் ஒருத்தவங்க பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. ஸோ மும்பையை வந்து இனிமேல் தோற்கடிக்கிறது, பும்ராவும் உள்ளே வந்துட்டார், இனிமேல் தோற்கடிக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். ஏன்னா டீம் வந்து சூப்பராக இப்போ வந்து செட்டில் ஆயிருக்காங்க. அந்த மாதிரி சூழலில் rohit sharma இந்த சீசனில் வந்து பெருசாக எதுவும் ரன்கள் வந்து அடிக்கலை. இது வரைக்கும் 5 கேமில் வந்து ஆடி இருக்காரு. ஓவராலாக மும்பை 6 கேமில் ஆடுறாங்க. அதில் வந்து ஒரு கேமில் ரோஹித் வந்து ஆடலை. 5 கேமில் பார்த்தோன்னா ஒரு கேமில் டக் அவுட்டு, ஒரு கேமில் 8 ரனில் அவுட்டு, ஒரு கேமில் 13 ரன், ஒரு கேமில் 17. இப்போ டெல்லிக்கு அகேன்ஸ்டாக 12 பந்தில் 18 ரன். ஸோ பெருசாக ஒரு 20 ரன்களுக்கு மேலே rohit sharma வந்து அடிக்கலை. அப்போ வந்து ரோஹித் இப்போ வந்து மும்பை இந்தியன்ஸோட பெரிய வீக்னஸாக அந்த ஓப்பனிங் தான் வந்து இருக்குது. குறிப்பாக அந்த ஓப்பனரான rohit sharma தான் வந்திருக்காரு. ஏன்னா ரோஹித்துக்கு மாற்றா இன்னொரு பிளேயரை உள்ளே ஆட வச்சு அவர் அக்ரெசிவ் ஆடினார்னா பவர் பிளேயரை மும்பை வந்து நல்லா யூஸ் பண்ணிப்பாங்க. அடுத்த ஒரு பேட்டர்ஸ்க்கு சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, பாண்டியாவுக்குலாம் வந்து ப்ரெஷர் இல்லாமல் வந்து இருக்கும். அதனால் வந்து ரோஹிட்டை எப்போ வேணாலும் வந்து பாண்டியா வந்து தூக்கலாம். அந்த மாதிரி தான் சினாரியோ வந்து இருக்குது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இர்ஃபான் PATHAN வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, இப்போதைக்கு வந்து அதிகமாக வந்து விமர்சனம் பண்ணுற யாரை வந்து பண்ணுறாங்க அப்படின்னா ஒன்று dhoniயை பண்ணுறாங்க, இன்னொன்று வந்து ரோஹித்தை சொல்கிறாங்க. அஃப்கோர்ஸ் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பெரிய ஜாம்பவான்கள் தான். ரெண்டு பேருமே இந்தியன் டீமுக்கு வேர்ல்டு கப்பை வாங்கி கொடுத்துருக்காங்க. பட் யாராக இருந்தாலுமே பர்ஃபார்ம் பண்ணால் மட்டும்தான் தொடர்ந்து டீமில் இருக்க முடியும், விமர்சனத்தை வந்து எதிர்கொள்ளாமல் இருக்க முடியும். dhoniயை பற்றி விமர்சனம் பண்ணுறாங்கன்னா கூட dhoni கடைசி நேரத்தில் களமிறங்கி 2-3 சிக்ஸர்கள் அடிச்சிடுறாரு, நல்லா ஆடிடுறாரு. அதை வச்சு கூட அவர் வந்து விட்டுறாங்க. பட் ரோஹித் வந்து ஆரம்பத்தில் பெருசாக எதுவுமே வந்து ரன்கள் சேர்க்க மாட்டார். பவர் பிளேவை பெருசாக வந்து யூஸ் பண்ணிக்க மாட்டார். ஒரு 2 ஷாட்டு அந்த மாதிரி தான் ஆடுறாரே தவிர அவுட் ஆகிட்டு வெளில போயிடுறாரு. dhoni ப்ரெஷரில் உள்ளே வராரு, சேசிங் பண்ணுறாரு, உள்ளே வந்து கடைசி கட்டத்தில் இறங்கி அந்த மாதிரி ஆடுறாரு. பட் rohit அப்படி கிடையாது. பவர் பிளேயில் கண்டிப்பாக ஒரு 2-3 ஓவர் வந்து நல்லா நிற்கலாம். ஆனால் அவர் வந்து நிற்க மாட்டார். இப்போதைக்கு பார்க்குறப்ப rohit sharma ஆடாமல் இருந்தால் தான் மும்பை வந்து ஜெயிப்பாங்க. rohit ஆட வச்சோன்னா மும்பை தோற்றுருவாங்க. அந்த மாதிரி தான் சுச்சுவேஷன் வந்து இருக்குது. அதனால் வந்து rohit sharma ஒன்று ஃபார்முக்கு வந்து பவர் பிளேவில் நல்லா யூஸ் பண்ணிக்கணும். அப்படி இல்லைன்னா ஓரமாக பெஞ்சில் உட்காந்து யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து வழி விடணும். இந்த 2 சாய்ஸ் தான் வந்து rohit sharmaவுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இர்ஃபான் PATHAN வந்து பேசியிருக்காரு. நன்றி.